இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசிக்காரங்க நிலையற்ற மனநிலை கொண்டவங்க. இருந்தாலும் இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்துல ஓரளவு அவங்களுடைய ஆளுமை திறனை நிரூபிக்கக்கூடியவங்க. இவர்களுடைய கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க. ராசிக்காரங்க நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்ளுவாங்க. எந்த ஒரு அநீதியுமே பொறுத்து கொள்ள மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. தங்களுடைய பொருட்களை ரொம்பவே கவனமாக பார்த்து கொள்ள வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க. இப்படிப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது? சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்கவே போகிறதா? இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? இவங்களுடைய நட்சத்திரம் பலன் எப்படி அமைஞ்சிருக்குது? கிரகநிலை அமைப்புகள் எப்படி அமைஞ்சிருக்குது என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கருங்காலிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு உரியதாகுங்க. செவ்வாயோட பாதிப்பு இல்லைன்னா தாக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கருங்காலி மரத்திற்கு இருக்குதுங்க. கருங்காலியால் செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்துபவங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் குறையும். ஜாதக ரீதியாக பார்த்தோம்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய கெடும் பலன்களும் குறையுங்க. நம்ம கருங்காலி மாலையை தேர்வு செய்வதற்கு முன்னாடி 21 முதல் 108 மணிகள் கொண்ட மாலையை வாங்கி நம்ம அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பாகுங்க. இப்படிப்பட்ட கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. நீங்கள் 12 ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களோட நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசிக்காரங்களுடைய குணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே அறிவாளியாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாக சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடியவங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. மற்றவர்களை நேசிப்பதில் இவங்களை விட அக்கறை காட்ட யாராலும் முடியாதுங்க. எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய இவங்க பார்த்திங்கன்னா கருணை உள்ளம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேராசை அதிகமாக தாங்க இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பாங்க. இவங்க புத்தகம் வாசிப்பதில் மற்றும் எழுதுவதில் அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. லட்சியத்தன்மை அதிகமாக கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா வேலை இவங்களுடைய தொழில் செய்வதில் எதுலையாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய கடின உழைப்பை போட்டு அதில் வெற்றியும் காண்பாங்க. சனியனுடைய தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதியாகவும் ஆசிரியராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் வணிகஸ்தராக சிறப்பாக செயல்பட்டுட்டு வருவாங்க.
எந்த துறையில் இருந்தாலும் சரி இவங்க பார்த்திங்கன்னா உயரதியாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. இவங்களோட சிறந்த ஆலோசனையை கேட்டு தான் மற்றவங்களே செயல்படுவாங்க. பணியிடத்தில் குழு தலைவராகவும் மேலாளராகவும் திறமையாக செயல்பட்டு அவங்களுடைய திறமையை காட்டியிருப்பாங்க. போல் இவங்களோட குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அமைதியும் மரியாதையும் காக்க அதிகமாக முயற்சி செய்யக்கூடியவங்க இவங்க தான். இவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி இவங்களுடைய வாக்கை காப்பாற்றுவாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரங்க அவிட்டம் 3, 4 பாதம் மற்றும் சதயம், பூரட்டாதி 1, 2 பாதம் போன்ற 3 நட்சத்திரங்களை கொண்டவங்க. இவங்களுடைய கிரக நிலை பார்த்திங்கன்னா ராசியில் ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், தொழில் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்கள் அமைப்போது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யலாம், ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த தடைகள், இடர்பாடுகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே உங்களுடைய மனசில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய நேரமாகும். உங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் நீங்கள் கொள்கைக்காக பாடுபடுவீங்க. அதிகமாக இந்த நேரத்தில் பேசுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தவங்க சொல்வதை நம்புவதற்கு முன்னாடி அதை பற்றி ஒரு முறைக்கு 2 முறை ஆலோசனை செஞ்சு நீங்கள் அதை நம்புவது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ஒரே குறிக்கோளோட இருப்பதை விட்டு வாடிக்கையாளர் தேவை அறிந்து இந்த நேரத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரத்தானது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க துணிச்சலாக வேலையை செஞ்சு அதில் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால் நன்மைகள் உண்டாகக்கூடிய நேரமாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் குறைந்து நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. புதிய நபர்களால் உங்களுக்கு நட்பு கிடைக்கக்கூடிய ராசியில் பிறந்த பெண்கள் அதிகமாக இந்த நேரத்தில் பேசுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அதிகமாக ஆர்வம் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. இந்த ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்தோடு படிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. ஆசிரியர்கள் சக மாணவர்கள் மத்தியில் நன்மதிப்பு உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர பலன் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் அவிட்டம் 3ஆம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. பணியாளர்களின் ஒத்துழைப்பானது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. புதிய தொழில் தொடங்க நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் தாங்க போய் முடியும். மேலுமே பொருளாதார நிலை உயரக்கூடிய காலகட்டமாகும். சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. விற்க முடியாமல் இருந்த இடத்த விற்று முடிப்பீங்க. வாங்க நினைத்த இடத்த வாங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுக்கு வரும். சேமிப்பில் நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லதுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் வருமானமானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. மேலுமே கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது மேலோங்கும். வேலையின் காரணமாக வெளியூர் செல்ல வேண்டிய நிலைகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் எதிர்பாராத இடமாற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா தலைமையின் ஆதரவானது கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. ராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதன் சனி யோகக்காரன் ராகு சஞ்சரிப்பதால் நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. அதே போல் இது வரைக்கும் இருந்துட்டு வந்தால் குழப்பங்கள் அனைத்துமே விலகுங்க. புதிய இடம், வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவதில் முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சியிலையும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. இது வரைக்கும் வராத கடன் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வரங்க. புதிய முதலீடுகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பளம் கிடைக்குங்க. வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்துவாங்க. அதற்கு இது சிறப்பான நேரமாகுங்க. அதற்காக எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு பார்த்தீங்கன்னா உயரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. மக்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையானது நல்லா இருக்குங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால புதிய நட்பு வழியில் குடும்பத்தில் குழப்பம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேணும். தம்பதியர் ஒருவருக்கொருவர் இந்த நேரத்தில் விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. கும்பராசி புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு 6ஆம் இடத்துல வக்கரமாகி இருக்கிறாருங்க. குரு வக்கரம் அடைந்த காலத்தில் முன்னாடி இருந்த ராசிக்குரிய பலனை தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால கடந்த காலத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகுங்க. தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவடையுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் கடுமையாக முயற்சி செய்வீங்க. உங்களுடைய பிள்ளைகள் மீது இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லது.
பிள்ளைகளுக்கு சேமிப்பை சேகரிக்க தொடங்குவீங்க. எடுத்த முயற்சி வெற்றியாகுங்க. சிலருக்கு சொத்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையானது உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடக்கக்கூடிய காலகட்டமாகும். மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இடமாற்றம், பதவி உயர்வாக காத்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய விருப்பப்படியே உங்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். வேலை தேடுபவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரக்கூடிய நேரமாகும். புதிய வியாபாரம், தொழில் தொடங்க நினைக்கக்கூடியவங்க அதற்குரிய வாய்ப்பு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடி அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகும். உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.